உங்கள் ஆன்மாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படி என்று யாராவது கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? சொல்லுவோமா அல்லது கொஞ்சம் தடுமாறுவோமா? அதே நபர் உங்கள் உடம்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன செய்வோம்? சொல்லுவோமா அல்லது கொஞ்சம் தடுமாறுவோமா? நம்ம உடம்புக்கு கொடுக்குற முக்கியத்துவம் கூட, ஆன்மாவுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் குறைய. உடம்பே பல நேரங்களில் நம்முடைய முழு சிந்தனை. உடம்பு எப்படி இருக்க வேண்டும், நோயற்ற முறையில் இருக்க வேண்டுமா, அழகாக இருக்க வேண்டுமா, அப்படியே சிந்தித்து கொண்டிருப்போம். ஆன்மாவை பற்றி சில நேரங்களில் சில வேளைகளில் சிலர் சிந்திப்பார்கள். அதனால தான் அந்த கேள்வி, உங்கள் ஆன்மாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய ஆன்மாவே ஒரு பெரிய ஆச்சரியம். திருமூலர் ஐந்தாவது நூற்றாண்டிலேயே சொல்லி வச்சிருக்கிறார். ஆன்மாவை எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்று அவர் ஒரு பாடல் மூலமாக சொல்லியிருக்கின்றார். பாட்டை சொல்வதற்கு முதல்ல அவர் சொல்லுகின்றார், ஒரு மாட்டின் முடியை எடுத்து அதை நூறாக பிரிக்க வேண்டும். ஒரு மாட்டின் முடியை நூறாக பிரிக்க முடியுமோ? யோசிக்கத்தான் முடியுமோ? அப்படி நூறாக பிரித்த முடிகளில் ஒரு முடியை எடுத்து ஆயிரமாக பிரிக்க வேண்டும். முதல்ல பிரிக்க முடியவில்லை, அதை அதை எப்படி திருப்பி ஆயிரமாக பிரிக்க முடியும்? நூறாக பிரித்தது. அங்கே நிற்கல திருமூலர்.
அப்படி ஆயிரமாக பிரித்த முடிகளில் ஒரு முடியை எடுத்து நூறாயிரம் கூறாக பிரிக்க வேண்டும். அப்படி பிரித்து வருவதுதான் நம்முடைய ஆன்மாவினுடைய வடிவம் அப்படி என்று சொல்லி திருமூலர் ஐந்தாம் நூற்றாண்டில் சொல்லி வச்சிருக்கின்றார். இது சாத்தியமா? நம்முடைய மூளையால் கிரகிக்க முடியுதா? மாட்டின் ஒரு முடியை எடுத்து அதை நூறாக பிரித்து, அந்த நூறாக பிரித்ததிலிருந்து ஒன்றை எடுத்து ஆயிரமாக பிரித்து, அந்த ஆயிரமாக பிரித்ததிலிருந்து ஒன்றை எடுத்து நூறாயிரமாக பிரிக்க வருவதுதான் மனிதனுடைய ஆன்மா என்று திருமூலர் சொல்லுகின்றார். பாட்டை பாருங்கள். மேவிய சீவன் வடிவது சொல்லிடில் கோவின் மயிரொன்று நூறுடன் கூறிட்டு மேவியது கூறது ஆயிரமானால் ஆவியின் நூறு நூறாயிரத்தொன்றாமே. திருமந்திரம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. இந்த பாட்டை கேட்கும்போது உங்களுக்கு புரிந்திருக்கும், ஆன்மா புரிந்து கொள்ள முடியாத, அடைந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்று உங்களுக்கு தெரியும். ஒரு பழைய பாடல் இருக்கின்றது, பழந்தமிழ் பாடல், தமிழர்களுடைய அறிவை விளக்குகின்ற பாடல். அந்த பாடல் அதிலே சொல்லப்படுகின்றது, ஒரு கடுகிலே முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு அணு இருக்கு என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அணுவே கண்ணால் பார்க்க முடியாது. கடுகில நாங்கள் சாப்பாட்டுக்கு பாவிக்கின்ற கடுகில முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு அணு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பழம் தமிழ் பாடல் சொல்லுகின்றது. அது நம் முன்னோர்களுடைய தமிழ் அறிவினுடைய விஞ்ஞான வளர்ச்சியை, ஆன்மீக தத்துவத்தையும் அந்த பாடல் சொல்லுகின்றது. அணுத்தேத்துக்குள் பஞ்சுராய் மயிரின்றி மணற்கடுகு நெல் விரலென்றேற வனத்தொடங்க எட்டோடு மண்ணு விரற் பனிரெண்டார் சாணக்கி லட்சானிரண்டு முழமாம். இதுதான் அந்த பழைய பாடல்.
எட்டு அணு ஒரு தேத்துக்கள், எட்டு தேத்துக்கள் ஒரு பஞ்சிலை, எட்டு பஞ்சிலை ஒரு மயிர், எட்டு மயிர் ஒரு மணல், எட்டு மணல் ஒரு கடுகு, எட்டு கடுகு ஒரு நெல், எட்டு நெல் ஒரு விரல், பன்னிரண்டு விரல் ஒரு சாண், ரெண்டு சாண் ஒரு முழம், நாலு முழம் ஒரு கோல், அஞ்சூறு கோல் ஒரு கூப்பிடு, ஒரு கூப்பிடு ஒரு கதாம். இதைத்தான் தற்போதைய விஞ்ஞானம் ஒரு ஹைட்ரஜன் அணுவில அதனுடைய சுற்றளவு பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் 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 ரெண்டு ஒன்று ரெண்டு என்று சொல்லுகின்றது. இது விஞ்ஞானத்தினுடைய அளவு, ஹைட்ரஜனை பிரிக்கின்ற அளவு. இதை திருமூலர் ஐந்தாம் நூற்றாண்டிலேயே சொல்லி வைத்திருக்கின்றார். இதை விளக்கப்படுத்துகிற பொழுதுதான் இந்த மனிதனுடைய ஆன்மா அதையும் தாண்டி தாண்டி போகின்றது. இப்போ அந்த கேள்வியை கேட்டால், உங்கள் ஆன்மாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டால், ஆன்மாவை பற்றி உண்மையில் சொல்ல முடியுமா? யார் தான் சொல்ல முடியும்? அப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே அது எப்படிப்பட்ட விஷயங்கள்? இந்த உலகத்தில் நம்ம பேசுகிற நம்முடைய ஆன்மா பற்றிய விஷயங்கள் எல்லாமே ஒரு மேலோட்டமான விஷயம். ஆன்மாவை புரிந்து கொள்ள முடியுமா என்ற ஒரு கேள்வியே இருக்கின்றது. அதைத்தான் திருமூலர் அந்த பாடலில் சொல்லியிருக்கின்றார். ஆன்மா என்பது புரிந்துக்க முடியாத ஒரு அதிசயம், அடைந்துக்க முடியாத ஒரு அதிசயம். அந்த ஆன்மா நீங்களும் நானும் தான். அந்த ஆன்மா, அந்த ஆன்மாவில் இருக்கின்ற பரம்பொருள் இரகசியத்தை புரிய முடியாத படிக்கும், புரிய விடாத படிக்கும் நம்முடைய உடம்பு மேலோங்கி நிற்கின்றது. இந்த உடம்பை தாண்டுகின்ற பொழுது உலகம் அதைவிட மேலோங்கி நிற்கின்றது. அதையும் தாண்டி இந்த கலியுகத்தில் நாங்கள் பாவிக்கின்ற இந்த நவீன தொழில்நுட்பங்கள் எங்களை ஒரு சிறு துளி கூட நம்முடைய ஆன்மாவை சிந்திக்க விடாமல் தடை செய்து கொண்டே இருக்கின்றது. அதனால தான் கலியுகத்தில் நம்ம வாழ்கிற இந்த யுகத்தில் ஆன்மீகம் என்பது ஒரு அரை ரீதியாக இருக்குமே அல்லாமல் ஆன்மாவை புரிந்து கொள்வது என்பது கேள்விக்குறியாகவே இருக்கும். ஆன்மாவை பற்றிய இந்த கதையை பாருங்கள். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த கதை தான் இந்த கதை. பண்டைய இந்தியாவில் ஒரு முனிவர் வாழ்ந்தார். அவர் பெயர் வசிஷ்ட முனிவர். அவர் தன்னுடைய சீடர்களுக்கு ஆன்மாவினுடைய உண்மை தன்மை பற்றி பாடம் கற்பிக்க விரும்பினார். அப்படி கற்பித்தாலும் அவர்களால் அதை புரிந்து கொள்வது கடினமாக இருந்தது. அது உங்களுக்கு தெரியும். இந்த பாட்டை பார்க்கும் பொழுது ஆன்மாவை புரிந்து கொள்வது கடினம் என்பது நம்முடைய கருத்தாக இருக்கும். ஒரு நாள் முனிவர் அவர்களை அழைத்து அருகில் இருந்த ஒரு பெரிய நீர்த்தேக்கம் அந்த இடத்துக்கு கூட்டி சென்றார். அங்கே கூட்டிக் கொண்டு போய் அவர்களை பார்த்து கேட்கின்றாரு, நீங்கள் இந்த குளத்தை பாருங்கள். இந்த குளத்தை பார்க்கின்ற பொழுது இந்த குளத்தினுடைய நீரின் ஆழத்தில் என்ன இருக்கிறது அப்படி என்று சொல்லி உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கின்றார்கள். சீடர்கள் கவனமாக பார்த்தார்கள். நீரின் மேலே திரை போல தோன்றியது. அது அவர்களுக்கு தெளிவில்லாமல் இருந்தது. ஒரு கலக்கமாக கலக்கலாக இருந்தது. நாங்கள் இதன் ஆழத்தை காண முடியவில்லையே, ஏனெனில் நீர் குழம்பி இருக்கிறது என்றார். வசிட்டர் முனிவர் சிரித்தார். பிறகு ஒரு சிறிய கல்லை எடுத்து குளத்தில் போட்டார். கொஞ்ச நேரம் கழித்து நீர் அமைதியாக தெளிவாக மாறியது. இப்ப பாருங்கள் என்றார். சீடர்கள் குளத்தின் அடியில் இருக்கும் அழகிய மணல் மற்றும் சிறிய கற்களை தெளிவாக கண்டார்கள். அப்போது வசிட்ட முனிவர் கூறினார், மனித ஆன்மா இந்த குளம் போலவே அதன் உண்மையான இயல்பு தூய்மையானது, தெளிவானது. ஆனால் இந்த உலக உடல் சிந்தனைகள், ஆசைகள், பயம், கோபம் இவைகள் ஆன்மாவை மங்கலாக மாற்றுகின்றது.
திரும்பவும் அந்த ஆன்மாவை நம்ம உற்று பார்த்து தெளிவாக பார்க்க வேண்டும் என்றால், நாம் மனதை அமைதியாக ஆக்கினால் ஆன்மாவினுடைய உண்மை வெளிப்படும் அப்படி என்று சொல்லி வசிட்ட முனிவர் கூறினார். ஏனென்றால் ஆன்மா ஒரு உடல் அல்ல. ஆன்மா வெறும் எண்ணங்களோ அல்லது உணர்வுகளோ அல்ல. ஆன்மா என்பது பிரபஞ்ச உண்மை. அதில் எல்லாம் உள்ளது, அதனுள் எல்லாம் இணைந்திருக்கின்றது. அதனால்தான் ஆன்மாவை அறிய நினைக்கும் ஒவ்வொருவரும் முதலில் தன் மனதை அமைதிப்படுத்த வேண்டும். ஏனெனில் மனிதன் தான் ஆன்மா, ஆன்மாதான் பரம்பொருள். இப்படி மனசை அமைதிப்படுத்துவதற்கு ஒரு வழி நம்முடைய மூச்சை நம்ம கவனிப்பது, மூச்சை நம்ம நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவது. இதை புரிந்த பெரிய ஞானிகள் இருக்கின்றார்கள். ஆன்மா எப்போதும் அமைதியாக இருக்கின்றது, அது உன்னோடு உடலுக்குள் தான் இருக்கின்றது அப்படி என்று சொல்லி ரவிச்சந்திரன் ஞானி சொல்லியிருக்கின்றார். ஆன்மா என்றால் எவ்வளவு பெரிய சக்தி என்பது அதன் அமைதியில் தான் தெரியும். இது திருவள்ளுவருடைய கூற்று. ஆன்மாவின் அமைதி உங்கள் உள்ளத்தை முழுமையாக்கும். இது நம்ம பெரியாருடைய கூற்று. உலகில் நாம் உணரும் அனைத்தும் அதை மனதிலே ஏற்றுக்கொண்டு ஆன்மீக வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது காமராஜருடைய கருத்து. ஆன்மா கைவிடும் பொழுது உடல் உயிர்த்தெழுகின்றது. இது பாரதியாருடைய கருத்து. இப்படி பல மகான்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இப்போ சொல்லுங்க பார்ப்போம், உங்கள் ஆன்மாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம், நம்ம கேட்போம். நன்றி.